எல்லாம் பிரச்சனையை கொடுக்குது, எல்லா வாடகை ஏறிடுச்சு, சம்பளம் ஏறியாச்சு, ஆனால் என்னுடைய கடன் தான் ஏறிட்டு இருக்கே தவிர வருமானம் வரத்துக்கான வழியே இல்லை சார் அப்படின்னு பயங்கரமாக புலம்பக்கூடிய ராசி என்பதில் முதன்மையான ராசி இந்த கும்பராசியாக இருக்குது. அப்போ அதுலேருந்து வெளில வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வர முடியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. உங்களுக்கு பிஸ்னஸில் எதனால் கடன் அதிகமாக இருக்குது, ஏன்னா அது எழுதாமையே எங்கே கடன் போகுது எங்கே காசு போகுதுன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்கீங்க. அதை உட்காந்து பார்த்து எழுதி அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த எங்கே தவறு நடக்குது, இந்த இதை பிளாக் பண்ணால் நம்மளுக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துடும். நீங்கள் அரைவ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார். பண வரவுகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும்.